நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல்ல கௌதம் மதுமிதாவோட வாழ்க்கை எப்படி நகருதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிரண் ஸ்ருதி பேசுற மாதிரி மதுமிதாவை பார்க்கணும், அவ வாழ்க்கையை கெடுக்கணும், அவ கூட தான் வாழணும் அப்படின்னு ஸ்ருதிக்கிட்டே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஸ்ருதி, சீ நீ எல்லாம் ஒரு மனுஷனா இவ்வளோ ஒரு கேவலம் கெட்டவனா இருக்கிறியே, மதுமிதாவோட ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்ததே அவ கூட நான் வாழணும்னு ஆசைப்பட்டுதான், இன்னைக்கு அவளோட பிறந்த நாள், அவ கூட நான் செலிப்ரேட் பண்ண போறேங்கிறாங்க கிரண். இதை கேட்டதும் ஸ்ருதி காரி துப்புறாங்க. சீ நீ எல்லாம் ஒரு மனுஷனடா, அநியாயமா என் வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாமல் அவ வாழ்க்கையும் கெடுக்கிறியே, நீ எல்லாம் நல்லவனே கிடையாது, எங்கள் அப்பாவை வர சொல்லி இப்போவே நான் பேச போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஓஹோ, நீ தப்பாக மெசேஜ் நான் அனுப்புன மாதிரி அனுப்புனதும் இல்லாமல் ஃபோன் பண்ணி வேற பேசியிருக்கியா, உடனே நீ மதுமிதாவுக்கு ஃபோன் பண்ணி வர வேண்டான்னு சொல்லடா, தேவையில்லாமல் அவள் வாழ்க்கையை கெடுக்காதேன்னு ஸ்ருதி அவங்களுக்காக வரைக்கும் போராடி கெஞ்சி பார்க்குறாங்க. நான் எதுக்காக சொல்லணும், நான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க கிரண். நீ சொல்லினா என்ன, நானே இப்போ ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி ஃபோனை ஆன் பண்ணும்போது கரெக்டாக தட்டி விட்டுறாங்க. ஃபோன் அந்த பக்கம் போய் விழுது. ரெண்டு அறை விடுறாங்க. ஸ்ருதியும் அப்படியே பெட்டில் மயங்கி விழுந்துடுறாங்க. மதுமிதா வரணுங்கிறதுக்காக சூழ்ச்சி பண்ணி கிரண் எப்படியோ மதுமிதாவை வரவழைக்கிறாங்க. மதுமிதாவும் யோசிக்கிறாங்க, இப்போ போகலாமா வேண்டாமா, கௌதம் வேற இங்கேயே வெயிட் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க, இப்போ போனால் சரியா இருக்குமா இல்லை தப்பாயிடுமா, போகலாமா வேண்டாமா, ஒரே குழப்பமா இருக்குதுன்னு நினைக்கிறாங்க மதுமிதா. சரி கௌதம கிட்ட எப்படியும் சொல்லி சமாளிச்சுக்கலாம், என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு ஸ்ருதியை போய் பார்த்துடணும், அவ புருஷன் அவளை கொடுமைப்படுத்துறதா மெசேஜும் அனுப்பிச்சிருக்கா, வான்னு வேற அவசரமா கூப்பிடுறா, இப்படி ஒரு சூழ்நிலையில நம்ம போகாம இருந்தா அது சரியா இருக்காது, சரி நம்ம கிளம்பி போயிட வேண்டியதான்னு ஒரு ஆட்டோ பிடிச்சு மதுமிதா அவசர அவசரமா ஸ்ருதி வீட்டுக்கு போயிருக்காங்க. கிரண் மறுபடியும் ஸ்ருதி பேசுற மாதிரியே ஃபோன் பண்ணி மதுமிதாவை வரவழைச்சிடுறாங்க. ஸ்ருதி மயக்கத்தில் இருக்கா, அவள் எழுந்திரிச்சிட்டானா பிரச்சனை ஆயிடும், இவளை இதே ரூம்ல வச்சு பூட்டி வச்சிடணும்னு சொல்லிட்டு கிரண் அந்த ரூமுக்குள்ளேயே ஸ்ருதியை பூட்டிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மதுமிதா இங்கே வரப்போறா, அவளோட பிறந்த நாளை கிராண்டாக கொண்டாடிடணும், இதை வீடியோ எடுத்து ஆஃபீஸ்லேயும் சரி அவன் புருஷனுக்கும் சரி நாங்கள் ரெண்டு பேரும் உண்மையாக லவ் பண்ணுறோன்னு எல்லாத்துக்கிட்டையும் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுறாங்க கிரண். மதுமிதா கிரணோட சூழ்ச்சி தெரியாமல் ஸ்ருதிக்காக இப்போ ஸ்ருதியோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்ததும் ஹாலிங் பெல் அமுத்தி பார்க்குறாங்க. கதவு திறந்துதான் இருக்கு. என்னது கதவு திறந்து போட்டுட்டே வீட்டுக்குள்ளே என்ன செய்யறா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து பார்க்குறாங்க. ஒரே இருட்டா இருக்குது. ஸ்ருதி ஸ்ருதின்னு கூப்பிட்டுட்டு போறாங்க மதுமிதா. இப்பதானே பேசினா அதுக்குள்ள எங்க போயிருப்பா காணுமே அப்படின்னு மதுமிதா தேடிக்கிட்டு போறாங்க. கரெக்டா லைட்டெல்லாம் ஆன் ஆகுது. ஆன் ஆகி திரும்பி பார்க்கும்போது அங்க கிரண் நிக்கிறாங்க. மதுவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றாங்க கிரண். என்ன விளையாட்டு இது, நான் ஸ்ருதியை பார்க்கறதுக்கு வந்திருக்கேங்க மதுமிதா. மது உன்னோட பிறந்த நாளை நான் தான் அழகா செலிப்ரேட் பண்ணுங்கிறக்காக இப்படி ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கேன், நீ என்னடா நான் ஸ்ருதியை கேட்டுட்டு வந்திருக்கியே, நான் தான் உன்னை வரவழைச்சேங்கிறாங்க. இதை கேட்டதும் மதுமிதாவுக்கு சரியான கோவம் வருது. நீ யாரடா என்னோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்றதுக்குங்கிறாங்க. நான் யாருன்னு உனக்கு என்ன மறந்து போச்சா, நான் தான் உன்னோட முன்னாள் காதலன், நீ என் கூட வாழலினாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட இருந்துட்டு போங்கிறாங்க. இது என்னோட பிறந்தநாள் கிஃப்ட்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை தூக்கி விசிறி எறிகிறாங்க மதுமிதா. நீ யாரடா எனக்கு பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு, உன்னோட கிஃப்ட்டும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், முதல்ல ஸ்ருதி எங்கேன்னு சொல்லுன்னு கேட்குறாங்க. ஸ்ருதி ஏதோ ஆபத்துன்னு சொன்னாலே அவளுக்காக தான் நான் வந்தேன், உன்னோட அயோக்கியத்தானே என்னங்கிறது எனக்கு தெரியும், முதல்ல ஸ்ருதி இங்கே சொல்ல போறியா இல்லையான்னு கேட்குறாங்க மதுமிதா. ஸ்ருதி எல்லாம் ஷேஃபாக பாதுகாப்பாக தான் இருக்கா, நீ அவளை பற்றி கவலைப்படவே வேண்டாம், உன்னோட பிறந்த நாளை நானும் நீ மட்டும் கொண்டாடலான்னு நினச்சேன், அதனால தான் ஸ்ருதி போனில இருந்து உன்னை நான் இங்கே வரவழைச்சேன், இல்லைன்னா நீ வருவியா, இப்போ இங்கே நீயும் நானும் மட்டும்தான் இருக்கோம், அழகா ஜாலியாக பிறந்த நாளை என்ஜாய் பண்ணலான்னு கேட்குறாங்க. அடச்சி நீ எல்லாம் ஒரு மனுஷனா, கௌதமோட மனைவின்னு தெரிஞ்சிருந்தும் நீ என்கிட்ட இப்படி தப்பா பேசிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லையாங்கிறாங்க மதுமிதா.
நீ எனக்காக நான் உனக்காக, இது எல்லாத்துக்கும் தெரிய வேண்டாமாங்கிறாங்க. அடிச்சு இவன் சூழ்ச்சியில வந்து இப்படி சிக்கிக்கிட்டோமே, இப்போ இங்கிருந்து எப்படி போறது அப்படின்னு யோசிக்கிறாங்க மதுமிதா. கௌதம் இந்த பிறந்த நாளுக்கு மதுமிதாவுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸில் வேலை செய்கிற ஸ்டாஃப் எல்லாரும் இப்போ மதுமிதா எங்கே இருப்பாங்க? ஒன்று கிரண் வீட்டில் இருப்பாங்களா இல்லை கௌதம் சாரோட இருப்பாங்களா? இந்த பிறந்த நாளை யார் கூட கொண்டாடுவாங்க? கௌதம் சாரோட கொண்டாடுவாங்களா இல்லை முன்னாள் காதலன் கிரணோட கொண்டாடுவாங்களா அப்படின்னு அரசல் புரசலாக கிஸ்கிஸ்ன்னு பேசிக்கிறாங்க. சரி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மதுமிதா யார் கூட பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிட்டு போகுது. அதுக்குள்ளே ஏன் அவசரப்படணும், வெயிட் பண்ணி பார்க்கலான்னு எல்லாரும் வெயிட்டிங்கில் இருக்காங்க. மதுமிதாவும் கிரண் கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சு வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. அங்கே ஒரே இருட்டாக இருக்கு. அச்சோ என்னது, எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்களா? நம்மளுக்காக கௌதம் சார் எவ்வளவு ஏற்பாடுகள் பண்ணி வச்சிருந்தாங்க, நம்ம கொஞ்ச நேரத்தில் மிஸ் பண்ணிட்டோமேன்னு வருத்தப்படுறாங்க மதுமிதா. மதுமிதா சுத்தி முத்தியும் பார்த்துட்டு இருக்கும்போது லைட்டெல்லாம் பளிச்சுன்னு எரியுது. பெரிய கேக்கில் கேண்டீன் எல்லாம் வச்சு அழகாக ஹாப்பி பர்த்டே மதுமிதா அப்படின்னு வாழ்த்து பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதும் மதுமிதாவுக்கு ஒரே ஷாக்கு. என்னடா நடக்குது இங்கே, இத்தனை பேர் இங்கே இருந்தாங்களா, நமக்கு தான் தெரியலையா அப்படின்னு பார்த்து ஷாக்காகி நிற்கிறாங்க மதுமிதா. ச்சே, கொஞ்ச நேரத்தில் நம்ம பயந்தே போயிட்டோமே, நல்ல வேளை நம்ம வெளியில போயிட்டு வந்தது யாருக்கும் தெரியாது. கிரணை பார்த்துட்டு வந்ததும் கௌதமுக்கு தெரியாது. கரெக்டான நேரத்துக்கு தான் நம்ம வந்துட்டோம், இல்லைன்னா தேவையில்லாம பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே கௌதம் மாடியிலேருந்து கீழே வராங்க. அண்ணே, இந்த பிறந்த நாளுக்கு உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸாக அண்ணன் கொடுத்துட்டாரா? இதே மாதிரி தான் வருஷா வருஷம் எனக்கு எங்கள் அண்ணன் இப்படி தான் பண்ணுவாருன்னு மாயா ரொம்ப க்யூட்டாக பேசுறாங்க. கிரண் வக்கீல்கிட்ட பேசிட்டு அவங்க டைப் பண்ணல லெட்டரையும் வாங்கிக்கிட்டு வராங்க. இன்னையோட மதுமிதாவை நம்ம வாழ்க்கையிலேருந்து ரிலீஸ் பண்ணிட வேண்டியதான்னு நினைக்கிறாங்க கௌதம். மதுமிதா சுற்றி முத்தியும் பார்க்குறாங்க. அப்பாடா எல்லா ஸ்டாப்பும் வந்திருக்காங்க, கிரண் வரல, இனிமே அவன் வரவும் மாட்டான்னு நினச்சிட்டு இருக்காங்க. மது கேக் வெட்டலாமா அப்படின்னு கௌதம் கேட்டுட்டு இருக்கும் போதே அங்கே கிரண் முன்னாடி வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. கிரணை பார்த்ததும் மதுமிதாவுக்கு தூக்கி வாரி போடுது. ச்சே, இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்திட்டு வந்து திரும்பவும் நம்ம பிறந்த நாளுக்கு இங்கே வந்துட்டானே, இன்னும் என்னெல்லாம் செய்ய போறானோ தெரியலையேன்னு பதட்டத்தோடு நிற்கிறாங்க. கிரண் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி பாட்டு பாடிக்கிட்டே மதுவுக்கு பக்கத்தில் உரிமையோடு வந்து நிற்கிறாங்க. என்ன மது கேக்கு வெட்டலாமான்னு கிரண் வந்து நிற்கும் போது கௌதம் ஒரு மாதிரியா பார்க்குறாங்க. மதுமிதா மேடம் கேக்கு வெட்டி கிரணுக்கு கொடுப்பாங்களா இல்லை கௌதமுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு அங்கிருந்த ஸ்டாப் எல்லாம் ஒரு மாதிரியா பேசிட்டு இருக்கிறாங்க. கிசுகிசுப்பை கேட்டதும் மதுமிதாவுக்கு வந்த கோபத்துக்கு கிரணை அங்க இருந்த எல்லாரும் முன்னாடியும் ஓங்கி ஒரு அறை கொடுத்துட்றாங்க. இப்படி மதுமிதா செய்வாங்கன்னு கௌதம் கூட எதிர்பார்க்கல. கிரண் செஞ்ச சூழ்ச்சியால கௌதமுக்கும் மதுமிதாவுக்கும் இடையில பெரிய விரிசல் விழுந்திருக்கு. இது எப்படி சரி பண்ண போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.